பொன்னி தூயநாதன் வீட்டுக்கு போகிறாங்க. போனோடனே வாமா வா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாரு. என்ன உனக்கு ரொம்ப பிடிக்குமா பாடுறதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எனக்கு பாட்டெல்லாம் சூப்பராக பிடிக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்லிட்டு இருக்காங்க. சரி, உன் பேர் பொன்னி, ஆனால் திருச்சியில் பொன்னி நதி ஓடுது தெரியுமா, நீ அங்கேருந்து என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு தூயநாதன் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பொன்னி அப்படியே சிரிக்கிறாங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமாம்மா. உங்களுக்கு ஒன்று தெரியுமா சார், உங்களை ஜெயலக்ஷ்மி அவங்க திட்டினதுனால என்னால் தாங்கவே முடியல சார், அதனால தான் உங்களை நேரில் பார்த்து பேசலான்னு சொல்லிட்டு நான் வந்தேன் அப்படின்னு பொன்னி சொல்கிறாங்க. அப்படியாம்மா, சரி சரி சரி, நீ என் பக்கத்தில் வந்து உட்காரு வாம்மா அப்படின்னு கூப்பிடுறாரு. இல்லை இல்லை பரவாயில்ல, நான் கொஞ்சம் தள்ளியே உட்காடுறேன் அப்படின்னு பொன்னி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி பேசிகிட்டு இருக்க, சூப்பரான ஒரு பாட்டு இருக்குது, நீ பாடு நான் டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக டான்ஸ்லாம் ஆடிட்டே இருக்காரு. பொன்னி நீயும் வந்து என் கூட ஆடுமா அப்படின்னு கூப்பிடுறாரு. இல்லை சார், இல்லை இல்லை நான் வரல, நீங்கள் மட்டும் ஆடுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே ஆடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தூயநாதன் பொன்னி அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாரு. இழுத்து அப்படியே கட்டாயப்படுத்துறாரு. இல்லை சார் என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. அப்படியே அங்கே கேமராவை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஆடிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே போகிறாரு. பொன்னி பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட கிட்ட போகிறாரு. அப்போ கரெக்டாக அந்த கேமரா கீழே விழுது. கீழே விழுந்தவொடனே பார்க்குறாரு, என்னது இது கேமரா மாதிரி இருக்குது, ஓ என்னை கண்டுபிடிக்கிறதுக்காக நீ கேமரா கொண்டு வந்திருக்கியா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமராவை போட்டு காலில் போட்டு அப்படியே உடைக்கிறாரு. உடைச்சிட்டு அப்படியே பார்க்குறாரு. இனிமே நீங்கள் இருந்து தப்பிச்சு போகவே முடியாது, என் வீட்டுக்கு வந்து என்னையே நீ பிடிச்சி கொடுக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. சக்தி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க பொன்னி. உடனே சக்தி வராரு. சக்தி போலீஸ் எல்லாருமே வராங்க. வந்த உடனே அந்த தூயநாதனை பார்த்து கேட்குறாரு, நீ இப்படியாப்பட்டவன் நாங்கள் நிரூபிக்கிறதுக்காக தான் இதெல்லாமே பண்ணோம், உனக்கு ஒன்று தெரியுமா, நீ பண்ண எல்லாமே இங்கே லைவ்ல ஓடி இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. உடனே தூயநாதனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போது சக்தி வந்து பேட்டி கொடுக்குறாரு, இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா மேலே எந்த தப்புமே இல்லை, ஆனால் இந்த தூயநாதன் ரொம்ப கெட்டவன், அதை நிரூபிக்கிறதுக்காக மட்டும்தான் பொன்னி போனாங்க, நீங்கள் பார்க்கறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே பார்க்குறாங்க. வீட்டில் ஜெயா இருக்காங்க. அப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவங்க மனசாட்சி வந்து பேசுது, இங்கே பாரு ஜெயா, உனக்கு வந்திருக்க அவமானம் ரொம்ப பெரிய அவமானம், உன்னால் வெளியே கூட போக முடியாது, இனிமேல் உன்னால் பாட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுது. அதை கேட்டோன்னே ஜெயா பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. சரி, இனிமேல் நம்ம உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிறோம், நாம் இனிமேல் உயிரோடு இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா முடிவு பண்ணுறாங்க. என்ன பண்ணலாம், கண்டிப்பாக நாம் செத்து போயிடலாம், நம்ம இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சுற்றி தேடுறாங்க. போயிட்டு ஒரு புடவையை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து அப்படியே கட்டுறாங்க. கட்டிட்டு தூக்கு போடுறாங்க. இனிமேல் நம்ம உயிரோடு இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் மாட்டிக்கிறாங்க. மாட்டிட்டோன்னே அப்படியே தொங்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதுக்குள்ளே கரெக்டாக சக்தி ஓடி வராரு. ஓடி வந்தோடனே பார்த்துட்டு கத்துறாரு, அம்மா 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கத்துறாங்க. அதுக்குள்ளே சந்திரசேகர் எல்லாருமே வந்துடுறாங்க. ஜெயா ஜெயா நீ இதெல்லாம் பண்ணாத ஜெயா, கதவை திற ஜெயா, நீ இதெல்லாம் பண்ணக்கூடாது, நீ உயிரோட இருக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கோமா, உன்னை சுற்றி நாங்கள்லாம் இருக்கோம், நீ எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்காத இரு, இது எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே பயங்கரமாக அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. இல்லை யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நான் கீழே இறங்கி வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சக்தி சொல்கிறாரு, அம்மா இங்கே பாருமா, அந்த தூயநாதனை அரெஸ்ட் பண்ணியாச்சு, எல்லாமே நான் பண்ணிட்டேன், இனிமேல் உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை, நீங்கள் பாடலாம், உங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஜெயா அப்படியே இறங்குறாங்க. இறங்கி கீழே வராங்க. உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட கேட்குறாங்க. சக்தி ஆமாம்மா அப்படின்னு.